வணக்கம். சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கதை முடிந்தது. நீதிமன்றத்தின் இறுதி தீர்ப்பிற்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய வகையில்தான் இன்று அதிமுகவின் தொண்டர்கள் அதிர்ச்சி அடைந்திருக்கிறார்கள். குறிப்பாக எடப்பாடி பழனிசாமியின் ஆதரவாளர்கள். டெண்டர் ஊழல் முறைகேடு கிட்டத்தட்ட பல ஆண்டுகளாக விசாரணை நடத்தி வந்த சிபிஐ துறையினர்கள் தற்பொழுது விசாரணை இறுதி கட்டத்தை எட்டியுள்ளது. மேல்முறையீடு எடப்பாடி சமீபத்தில் செய்திருந்தார், இந்த வழக்கை தள்ளுபடி செய்ய வேண்டும் என்று. ஆனால் அவரது மேல்முறையீடு வழக்கையே நீதிமன்றம் தள்ளுபடி செய்து விசாரணைக்காக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரில் ஆஜராகும்படி உத்தரவுகளை இன்று பிறப்பித்துள்ளது. வருகின்ற பிப்ரவரி 14ஆம் தேதியன்று இறுதி தீர்ப்பு வழங்கப்படக்கூடிய காரணத்தினால் இந்த வழக்கில் இருந்து எப்படியாவது தப்பித்துக் கொள்வதற்காக பாஜகவின் மிக முக்கியமான நிர்வாகிகளை சந்திப்பதற்கான ஏற்பாடுகளையும் கேட்டுள்ளார். ஆனால் மக்களவை தேர்தலில் எடப்பாடி சுயநலமாக இருந்தார். இந்த முறை அவரது பதவிற்கும் அவருக்கும் ஆபத்து இருக்கக்கூடிய காரணத்தினால் பாஜகவின் காலில் விழக்கூடிய நிலைமை உருவாகிவிட்டது. முதலில் சசிகலாவின் காலை பிடித்து ஆட்சியை அமைத்தார். அதற்கு பிறகு சசிகலாவை காலால் எட்டி உதைத்தார். அதற்கு பிறகு பாஜகவின் காலை பிடித்து 5 ஆண்டுகள் ஆட்சியை எந்த ஒரு தடையும் இல்லாமல் நடத்தி முடித்தார். ஆனால் மக்களவை தேர்தலில் அவர்களையும் ஏறி மிதித்தார். ஆனால் மீண்டும் எடப்பாடிக்கு உதவக்கூடிய வகையில் பாஜகவினர்கள் முன் வருவார்களா? அப்படி முன் வந்தால் ஓபிஎஸ் அவர்களையும் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களையும் மீண்டும் அதிமுகவில் இணையுங்கள், அதிமுக ஒன்றாக செயல்பட வேண்டும், பாஜகவுடன் கூட்டணி வைக்க வேண்டும், அப்பொழுதுதான் உங்களது எதிர்காலம் கேள்விக்குறி இல்லாமல் இருக்கும், தீர்ப்பை மாற்றியமைக்கக்கூடிய வகையில் மத்தியில் அழுத்தம் கொடுக்கக்கூடிய வகையில் ஏற்பாடுகள் செய்யப்படும் என்பதை மறைமுகமாக அமித்ஷா அவர்கள் தெரிவித்திருக்கிறார். தமிழகத்தில் அமித்ஷா அவர்கள் வருகை தர உள்ள நிலையில் ரகசியமாக எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவை சந்திக்க உள்ளதாகவும் தெரிய வருகிறது. இந்த தீர்ப்பின் இறுதி தீர்ப்பு வந்துவிட்டால் நிச்சயம் எடப்பாடி பழனிசாமி அவர்களது ஒட்டுமொத்த அரசியல் வாழ்க்கையும் முடிந்துவிடும் என்பதுதான். டெண்டர் ஊழல் முறைகேடில் சுமார் 150 கோடி வரை ஊழல் செய்ததாக புகார்களும் அளிக்கப்பட்டு வந்தது. எப்படி மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் சொத்து குவிப்பு வழக்கில் 5 ஆண்டுகள் சிறை தண்டனையும் 100 கோடி ரூபாய் அபதாரமும் விதிக்கப்பட்டதோ அதேபோல் எடப்பாடி பழனிசாமி நிலைமையும் மாறலாம் என்ற தகவல் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. இதற்கு ஒரே வழி பாஜகவின் காலை பிடித்து அவர்கள் சொல்வதை கேட்பதுதான், அல்லது எடப்பாடிக்கு 10 ஆண்டுகள் சிறை தண்டனை கொடுக்க.